ரொம்ப குயிக்காக நல்லா டேஸ்டியான இட்லி தோசைக்கு தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பேனில் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் பெரிய வெங்காயமும் நான் சேர்த்துருக்கேன். இதே நல்லா வதக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பூண்டு, உங்களுக்கு எவ்வளோ பூண்டு வேணுமோ அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நான் தக்காளி சேர்க்குறேன். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதோடு நம்ம ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி, இது நல்லா நம்ம வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த பேனை மட்டும் கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். நல்லா டேஸ்டியான ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. நம்ம தாளித்து அந்த சட்னியில் கொட்டிடலாம். நல்லா திக்காகவே நம்ம சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.